நீங்கள் கேட்கவிருப்பது AanaiMudi. எழுதியவர் Vaikom Mohammed Bashir. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். இது ஒரு திருட்டின் கதை. கொலைவெறி பிடித்த ஒரு கொம்பானை. நசுக்கியும் மிதித்தும் குத்தியும் இது ஒன்றிரண்டு பாகன்களை கொன்றிருக்கிறது. இதன் வாலிலிருந்து ஒரு முடியை திருட வேண்டும். திருட வேண்டுமென்றால் மற்றவர்கள் யாரும் காணாமல் செய்வது. ஆனைக்காரனோ வாப்பாவோ உம்மாவோ யாரும் அதை கடித்து பிடுங்கி எடுக்க முயற்சி செய்பவன் வேறு யாரும் இல்லை, நான்தான். ஒரு ஆனை அல்ல, மூன்று ஆனைகள், இரண்டு பெண் ஆனையும் ஒரு ஆண் யானையும். அதில் கொம்பானையின் வாலிலுள்ள ஒரு முடியைத்தான் பிடுங்க வேண்டும். எனக்காகவும் அல்ல, ராதாமணிக்காக. எக்ஸைஸ் இன்ஸ்பெக்டரின் மகள். என் கிளாஸ்மேட் புத்தகத்தில் வைப்பதற்கு அவள் எனக்கு மயிலிறகு தந்திருக்கிறாள். அப்போது எனக்கு ஆனைத்தூவல் என்றொரு பரிகாச பெயரும் இருந்தது. நண்பர்கள் கேட்பார்கள், ஆனைத்தூவல் எங்கே போகுது? அல்லது ஆனைத்தூவல் கணக்கை தப்பா எழுதியிருக்கு, இன்னைக்கு பெரிய கோழி முட்டைதான். ஆனை முடியை நான் ஆனை வால் என்றுதான் சொல்லுவேன். அந்த காலகட்டத்தில்தான் நான் எதுவும் ஆகட்டும் என்று பயங்கரமான ஒரு கொம்பானையின் கால்களினூடே நுழைந்து வந்த நிகழ்ச்சியும் நடந்தது. AanaiMudi பண்டு ஏதோ ஒரு காலத்தில் நடந்த சம்பவம். உலகம் உருவான போதாக இருக்கலாம். அப்போது எனக்கு எட்டோ ஒன்பதோ வயது இருக்கும். என் தம்பி அப்துல் காதர் என்னை விடவும் ஒரு வயது இளையவன். செல்லப்பிள்ளை, அருமை சந்தானம். மிகுந்த ஏக்கத்துடன் காத்திருந்த நிறைய பிரார்த்தனைகளெல்லாம் செய்து பிறந்தவன் இந்த நான். ஆனால் என்னால் ரொம்ப காலம் என்றும் செல்லப்பிள்ளையாக வாழ முடியவில்லை. அப்துல் காதருக்கு வலது காலில் ஒரு ஊனம் இருந்தது. இதனால் பரிவு முழுவதும் அவனுக்கு போய்விட்டது. அவன் தவறே செய்யாத உத்தம புத்திரன். உலகத்தில் நடக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டியவன் நான். செய்யாத குற்றங்களுக்கு நான் தான் தண்டனை அனுபவிக்க வேண்டும். என்ன இருந்தாலும் நான் சாமர்த்தியக்காரன்தான். ஆற்றில் விரால் பாய்ச்சலிட்டு குளிப்பது, முக்குழியிடுவது, நீரை வாரிச் சிதறடிப்பது, மரம் ஏறுவது, தலைப்பந்து விளையாடுவது போன்ற மகா வித்தைகளெல்லாம் எனக்கு அத்துப்படி. பிரமாதமாக விசிலடிக்கவும் தெரியும். இரண்டு விரல்களை வாய்க்குள்ளிட்டு ஒரு விரலால் எல்லாம் பிரமாதமாக விசிலடிப்பேன். இது போன்ற எந்த வித்தையிலும் அப்துல் காதருக்கு தேர்ச்சி கிடையாது. படிக்கிற விஷயத்தில் மட்டும் அவன் என்னை விட கொஞ்சம் கெட்டி. எதிர்பாராத நேரத்தில் அசரீரி போல் அவன் சொல்லுவான், ஆனைத்தூவல். அப்போதெல்லாம் நாங்கள் கண்விழிப்பதே ஆனையின் முகத்தில்தான். வாப்பா தடி வியாபாரம் செய்யும் வியாபாரி. குடையத்தூர் மலையிலிருந்து தடிகளை வெட்டி கட்டுகளாக கட்டி நதி வழியாக கொண்டு வருவார். வீட்டின் பக்கத்தில் நதிக்கரையில் தடிகளை இழுத்துப் போட்டு அடுக்கி வைப்பதற்குத்தான் இந்த ஆனைகள். வீட்டின் பக்கத்தில் உள்ள தோட்டங்களில்
Sample complete. Ready to continue?